ஐயா, குருவின் பெயருக்கு களங்கம் ஏற்படும் போது ஒரு சில பேர் வந்து தட்டி கேட்பாங்க, ஒரு சில பேர் சாமியோட சரணாகதி அப்படின்னு சொல்லி உட்காந்துருவாங்க. இந்த இரு தரப்புல எது குருவுடைய செயல், எது நல்லதுன்னு சொல்லுங்க.
குருவை நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லாகிச்சு ரொம்ப பக்தி பூர்வமாக அணுகிறோமோ அந்த அளவுக்கு வெறுக்கக்கூடிய ஜனங்களும் நிறைய பேர் இருந்தாங்க. இந்த ஊர்லேயே இருந்தாங்க சாமிக்கு. சாமியை வந்து விரும்பி எந்தெந்த ஊர்லேருந்தோ எந்தெந்த நாடுகள்லேருந்தோ வந்தாலுமே இந்த உள்ளூர்காரங்கள்லேயே சில பேர் வந்து சாமியை அடித்தாங்க, சாமியை திட்டினாங்க. இப்போ கூட சாமியை பற்றி தவறாக பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா இருக்காங்க. ஆனால் பயப்படுறாங்க. ஏன்னா இப்போ வந்து சாமியுடைய இது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பார்த்திங்கன்னா பெருசாகிடுச்சு. ஆசிரமங்கள் பெரிய பெரிய ஆட்களாக வர்றாங்க போகிறாங்க. ஏன் ரமணரை பற்றி அந்த காலத்தில் அவ்வளோ மோசமாக பேசுனாங்கல்ல, அவரை அடிக்கலாம் செஞ்சாங்கல்ல, என்னென்னமோ காரியங்கள் நடந்தது இல்லை. ஸோ அந்த காலத்திலேயே வந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குரியதாக இருந்தது. அவரை பேசினவங்க, ஏளனமாக பேசினவங்க, துச்சமாக பேசினவங்க எத்தனை பேர் இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வெளியே வரலை, வெளியே வரலை. சுவாமியை வந்து இங்கே வந்து அவரை வந்து தூசணமாக பேசுனவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து பெருமாள், ஜார்ஜ், துரை, ஜெகநாதன் இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் கேட்பாங்க. யாரும் சாமிக்கு வந்து ஒரு ஹானி விளைவிக்காத அளவுக்கு அவங்க பாதுகாத்து நிற்கிற மாதிரி நின்னாங்க. சாமி எங்கே போனாலும் ஒருத்தருடைய கையை பிடிச்சிட்டு போவார். யாராவது ஒருத்தருடைய கையை பிடிச்சிட்டு போவார். அவருக்கு வந்து ஒரு சரீர பாதுகாப்புக்கு வந்து ஒரு உத்தரவாதம் அந்த கூட போகிறவன், அந்த தெய்வமே அந்த கூட வரவனுக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் தன்னுடைய மேனியை பராமரித்து வச்சிருக்கணும். ஏன்னா அவர் செய்யக்கூடிய பணிகள் நிறையா இருந்தது. அதுக்கு உறுதுணையாக சில பேர் பகவான் ஆண்டவன் அனுப்பிச்சிருந்தாப்புல அந்த பணியாளர்கள்லாம் இருந்தாங்க. சில பேர் தூசணம் பேசுனவங்களை தட்டி கேட்டாங்க. அடிக்க வந்தவங்களை அடிக்க போயிருக்காங்க. அடிக்க வேண்டான்னு சாமி சொல்லியிருக்கார். சிலவங்களை வந்து அவனை அங்கிருந்து போக வை, எப்படியாவது விரட்டு. ஒரு தம்பதிகள் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக மிஸ்பிஹேவ் பண்ணாங்க சாமி என் வீட்டுக்கு முன்னால். அப்போ வந்து ஜனார்த்தனன் இருந்தார். அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது வெளியேற்று ஜனார்த்தனார். ஜனார்த்தனை வெளியே போய் போறியா இல்லைன்னா அடித்து போக வைக்கவான்னு கேட்டார். ரெண்டு பேரும் அவருடைய தேகத்தை திறத்தெல்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க.
யார் யாருக்கு என்னென்ன வேலைகள்னு ஒன்று இருக்குல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஒருத்தன் வருவான், ஒரு பக்தன். சாமி நான் படகுல வந்து உங்கள் இடத்துக்கு வ தட்சிணத்துக்கு வரும்போது ஒருத்தன் உங்களை பற்றி ரொம்ப தூஷணமாக பேசிக்கிட்டு இருந்தான். நான் வந்து சரி மௌனமாக இருந்துருவோம், அவன்கிட்ட போய் பேச்சு கொடுத்து இது பண்ண வேண்டாம், மௌனமாக இருந்துருவோம். இதனால் வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனை தீவிரமாக தான் ஆகும், அதனால் அவன் பேச வேண்டான்ட்டு மௌனமாக வந்துட்டேன் சாமி அப்படின்னு ரொம்ப பெருமையோடு சொல்ல வரலாம். அப்போ ராமகிருஷ்ணன் திட்டுறாரு, ஏண்டா உன் முன்னாலேயே ஒருத்தன் உன்னுடைய குருவை பற்றி தப்பாக பேசுகிறானே, நீ எதுவுமே பண்ணாமல் மௌனமாக இருந்துட்டு என் முன்னால் என்ன தைரியத்தில் வந்தேன்னு சொல்லி கேட்பார். அவனுக்கு சுருக்குங்கும். அப்போ நம்ம ஏதோ பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு நினைப்பான். மறுநாள் இதை கேட்டுக்கிட்டு இருந்த இன்னொருத்தன் வந்து மறுநாள் படகுல வரும்போது இன்னொருத்தன் வந்து இந்த மாதிரி தூசணம் பேசும்போது அவனை அடிச்சிருவான். அடிச்சுட்டு அவன் வந்து சாமிகிட்ட ராமகிருஷ்ணர் வந்து சொல்லுவாப்புல, இந்த மாதிரி சாமி உங்களை பற்றி தூசணமாக ஒருத்தன் பேசுனா அவனை அடிச்சிட்டோம் சாமி, அதுக்கப்புறம் வாயை பற்றிக்கிட்டான் சாமி அப்படின்னு ஒன்று. அடே ஊரில் தெருவில் ஆயிரம் நாய் குறைச்சிக்கிட்டு இருக்கு, எல்லா நாயும் போய் நீ திருப்பி கடிக்க போறியா? கடிக்க வர நாயை திருப்பி கடிக்காம போவ, நீ குறைக்கிற நாயை பற்றி குறைப்பியா? ஏன்டா அப்படி பண்ணுற? எல்லாம் அப்பா அம்மா இருக்கா பார்த்துக்குவாள்ல, நீ ஏன் அழட்டிக்கிற? நீ அமைதியாக வந்திருக்கலாம்ல அப்படிம்பார். அங்கே இருந்தவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். நேற்று அப்படி சொன்னார், இன்னைக்கு இப்படி சொல்கிறாரே. ஸோ ஒவ்வொருத்தருடைய இயல்புக்கு தகுந்தபடி நடந்துக்கணும். ஒருத்தருடைய இயல்புப்படி தன் குருநாதரை ஒருத்தன் தட்டி கேட்குறான், அவன் ஏதோ ஒன்று தவறாக பேசுகிறான்னா அவனை தட்டி கேட்கணுங்கிற ஒரு உணர்வை ஒருத்தன் பெற்றிருக்கணும். இன்னொருத்தனுக்கு வந்து என் குருநாதன் என்னை சோதிக்கிறாங்கிற நிலைமைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேறி போகணும். ஸோ இது தனிப்பட்ட இண்டிவிஜுவல் சமாச்சாரம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் அந்த கர்மங்கள் வித்தியாசப்படும். அதே மாதிரி இங்கே மற்ற இடங்கள்லையும் எல்லா ஆசிரமங்கள்லையும் சரி, எல்லா விதமான இன்ஸ்டிடியூஷன்லையும் சரி, ஆன்மீக சம்மந்தப்பட்டதோ எது சம்மந்தப்பட்டதோ, இந்த மாதிரி புறம் சொல்கிறது, இந்த மாதிரி குற்றம் குறை சொல்கிறது, இது வந்து வாடிக்கையாக இருக்குது. இந்த குற்றம் குறைகளை வந்து யார் கேட்கணும், தட்டி கேட்கணும், யார் தட்டி கேட்காம மௌனமாக இருக்கணுங்கிறது வந்து தனிப்பட்ட ஒருத்தருடைய இயல்பை பொறுத்தது, ஒரு இன்பார்ன் நேச்சரை பொறுத்தது. தட்டி கேட்கறதுனால அவனுடைய வளர்ச்சி இருக்குன்னா அவன் தட்டி கேட்கணும். தட்டி கேட்காம மௌனமாக இருந்தானா அவனுடைய வளர்ச்சி ஏற்படணும்னா அவன் மௌனமாக தான் இருக்கணும். அது சாமி பார்த்துக்குவாங்க அப்படின்னு மௌனமாக இருந்துக்கலாம். சில காரியங்களை தட்டி கேட்டுத்தான் ஆகணுங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்போது தட்டி கேட்குறவனை தட்டி கேட்காதவன் வந்து குறை சொல்லக்கூடாது. அவன் பணி அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், என்னுடைய பணி நான் சாமி பார்த்துக்குவான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அவன் பணி நான் குறை சொல்லக்கூடாது, என்னுடைய மௌனத்தை வந்து அவனும் குறை சொல்லக்கூடாது. இப்படித்தான் போகணுமே தவிர்த்து நான் செய்கிறதான் சரி நீ செய்கிறதான் சரின்னு சொல்லக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க பாணியில் அவங்கவுங்க உள்வேகத்தில், ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது அந்த சுவாமி தானே.
ஸோ சில குறைபாடுகள் எங்கே இருக்கோ அங்கே தட்டி கேட்கவும் ஆள் வேணும். அந்த தட்டி கேட்காம இருந்து மௌனமாக இருந்து அவனுடைய அந்த அதிர்வலைகளிலேயே அந்த குறைபாடுகளை நீக்கிறவனும் வேணும். ரெண்டு பேருமே வேணும். அந்த ரெண்டு பேரும் இருந்தால் தான் அந்த உலகம் செவ்வனே போகும். எந்த ஒரு ஆன்மீக ஒரு நிர்வாகமாகட்டும், இல்லாட்டா ஒரு பொது நிர்வாகமாகட்டும், குடும்ப நிர்வாகமாகட்டும், ஒன்று போல் ஆரோக்கியமாக போகும்.